Hi friends, welcome to Kanakasadupangarai_official. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி இதெல்லாம் என்னப்பா எடுத்து வச்சுருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இன்றைக்கி மருந்து குழம்பு தான் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன பொருட்கள்லாம் எடுத்து வச்சுருக்கேன்றதையும் பார்க்கலாம். பார்த்தீங்களா, 3 வரமிளகா, ஜீரகம் அரை ஸ்பூன், வெந்தயம் 1/4 ஸ்பூன், தனியா அரை ஸ்பூன், கடுகு அரை ஸ்பூன். அதுக்கப்புறம் இது வந்து வால்மிளகு, தெரியுறதா உங்களுக்கு? வால்மிளகு அரை ஸ்பூன், சுக்கு ஒரு துண்டு, அதுவும் சுக்கு பக்கத்தில் இருக்கிறது பரங்கி சக்கை, அதுக்கப்புறம் வெள்ளை மிளகு, அதுக்கப்புறம் எப்பவும் நம்ம நார்மலாக ரசத்துக்கெலாம் போடுற கருப்பு மிளகு எடுத்து வச்சுருக்கேன். இது கூட கருவேப்பிலையும் போட்டு நம்ம அரைச்சி தான் இந்த குழம்பு பண்ண போகிறோம். அதுக்கு இதை பாருங்க, ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளியை ஊற வச்சுருக்கேன். இப்போது இதெல்லாம் நம்ம வறுத்து நல்லா பொடி பண்ணி அரைச்சி கூட போட்டு பண்ணலாம். நல்லா தண்ணி விட்டு அரைச்சி மழ மழன்னு எப்படி குழம்பு பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதெல்லாம் வறுக்கிறதுக்கு ஒரு வானாவை அடுப்பில் போட்டுருக்கேன். அது காஞ்சின்னு இருக்கு. பார்த்தீங்களா, வானாவை அடுப்பில் போட்டுருக்கேன், அது நல்லா காஞ்சின்னு இருக்கு. இப்போது இதில் நல்லெண்ணெய் விட்டு இதெல்லாம் நம்ம வறுத்துக்கலாம். பார்த்தீங்களா, நல்லெண்ணெய் விட்டுருக்கேன், தெரியுறதா? நல்லெண்ணெய் நல்லா காஞ்சின்னு இருக்கு. இப்போது நம்ம எடுத்து வச்ச பொருட்கள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். பார்த்தீங்களா, இந்த சாமான்லாம் நல்லா இந்த மாதிரி வறுத்துட்டோம்னா, வறுத்ததுக்கப்புறம் நம்ம இதெல்லாம் கல்லால் நசுக்கிக்கலாம். இல்லாட்டினா அப்படியே போட்டோம்னா மிக்சி பிளேடு போயிடும். பரங்கி சக்கரை ரொம்ப ஹார்டாக இருக்குது. அதனால் நம்ம எண்ணெயில் இந்த மாதிரி வறுத்துட்டு கல்லால் தட்டி சேர்த்துக்கலாம். இப்போது இது நல்லா மிளகெல்லாம் வெடிக்கிறது கேட்குறதா உங்களுக்கு சூப்பராக. அவ்வளோதான். இதை நம்ம ஆஃப் பண்ணிட்டு ஆறினதுக்கப்புறம் இது கூட கருவேப்பிலை போட்டு நம்ம மிக்சியில் அரைச்சிக்கலாம். இப்போது இது வறுபட்டு எடுத்து நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இதுக்கு நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை எடுத்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இந்த சூட்லேயே போட்டு நம்ம லைட்டாக வறுத்துக்கலாம். இது நல்லா ஆறின உடனே மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். புளியும் சேர்த்து போட்டு அரைச்சிக்கலாம். நம்ம குழம்பு சூப்பராக வந்துடும். இப்போ இது ஆறட்டும், அரைக்கும் போது பார்க்கலாம். முதல்ல நம்ம வறுத்து வச்ச சுக்கையும் பரங்கி சக்கையும் போட்டு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பொடி பண்ணிட்டேன். கல்லால் நசுக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி பொடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நம்ம வறுத்தத சாமான்கள்லாம் இதில் போட்டு அரைச்சிடலாம். இதில் மெடிசன் வேல்யூ உள்ள வால் மிளகு, வெள்ளை மிளகு, கருப்பு மிளகு எல்லாமே இருக்குது. சுக்கு, மிளகு, திப்பிலி எல்லாமே போட்டிருக்கோம். இந்த குழம்பு சூப்பராக இருக்கும். அதனால் இதை போட்டு இப்போ நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்கிற புளியையும் சேர்த்துக்கலாம்.
புளியும் சேர்த்து அரைக்கும்போது குழம்பு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போது இந்த குழம்புக்கு பாருங்கள், இந்த மாதிரி சூப்பராக அரைச்சிண்டாச்சு. இப்போது நம்ம குழம்பு எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். இப்போது அதே வானாலேயே நல்லா நல்லெண்ணெய் வந்து ஒரு 100 நல்லெண்ணெய்க்கு விட்டுக்கலாம். அப்போ தான் குழம்பு சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுண்டாச்சு. இப்போது எப்படி குழம்பு பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். எண்ணெய் காயட்டும். இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சிடுத்து. இப்போது இதில் நம்ம குழம்பு பண்ணிடலாம். அதுக்கு கடுகு போட்டுக்கிறேன். நான் ஒரு கடுகு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். இதுக்கு நான் வந்து கட்டி பெருங்காயம் இருந்தால் வறுத்து அரைச்சிருக்கலாம். நான் மறந்துட்டேன் கட்டி பெருங்காயம் போட. அதனால் இப்போதைக்கு நான் வந்து தூள் பெருங்காயத்தை போட்டுக்கிறேன். நீங்கள் கட்டி பெருங்காயம் இருந்தால் கண்டிப்பாக அது கூட வறுத்துக்கோங்க. நான் மறந்துட்டேன், கட்டி பெருங்காயம் இருக்குது, மறந்துட்டேன். அதனால் நீங்கள் அதை போட்டுக்கோங்க. இது கூட இப்போது கடுகு போட்டுட்டோம், பெருங்காயம் போட்டுட்டோம், உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா வறுபடட்டும், கடுகு வெடிக்கட்டும். பார்த்தீங்கன்னா நல்லா கடுகு வெடித்து உளுத்தம்பருப்பு செவந்துடுத்து. இப்போது நம்ம இதில் மஞ்சப்பொடி கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம். மஞ்சப்பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மஞ்சப்பொடி சேர்த்துன்ட்டு இப்போ இதுலேயே இந்த அரைச்சி கொட்டினதை கொட்டிக்கலாம். இந்த குழம்புக்கு நம்ம வெங்காயம் பூண்டு வதக்கி கூட பண்ணலாம், வெறுமையும் பண்ணலாம். நான் இன்றைக்கி வெறுமை தான் பண்ணிருக்கேன். வெறுமையே இது பண்ணாலே சூப்பராக இருக்கும். வெங்காயம் பூண்டு போட்டும் வதக்கி பண்ணலாம். நம்ம கடுகு மஞ்சப்பொடி போட்டதுக்கப்புறம் வெங்காயம் பூண்டை போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த அரைச்சி கொட்டினதை கொட்டினோன்னா சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி வெறுமை தான் பண்ணுறேன். மருந்து குழம்பு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ நம்ம குத்தின எண்ணெயெல்லாம் கக்கி வர வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும், பார்க்கலாம். இந்த குழம்புக்கு எல்லாம் பண்ணோம், மண்டையில் இருக்கிற கொண்டையை மறந்துட்டோம், உப்பு போட மறந்துட்டோம். இதோ இப்போ உப்பு போட்டுடலாம். இந்த குழம்புக்கு இந்த அளவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டோம்னா தான் டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போது உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இது நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும், பார்க்கலாம். நம்மளோட சுக்கு, மிளகு, திப்பிலி, பரங்கி சக்கை, வால் மிளகு, வெள்ளை மிளகு, நல்ல மிளகு, ஜீரகம் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுது. எண்ணெய் பிரிஞ்சு வருது, தெரியுறது அவங்களுக்கு. அவ்வளோதான். இதை நம்ம இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நம்மளோட குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுது. இதே மாதிரியே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Bye friends.